Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஏப்ரல் 28 ஞாயிறன்று வெனிஸ் நகரில் திருத்தந்தை. இத்தாலியின் வெனிஸ் நகரின் வத்திக்கான் கலையரங்கத்தை பார்வையிடுவதற்கென ஏப்ரல் 28ஆம் தேதி செல்லும் திருத்தந்தை இரண்டாட்டிற்கு ஒருமுறை இத்தாலியின் வெனிஸ் நகரில் நடத்தப்படும் கலை கண்காட்சியில் பங்கு பெறும் வத்திக்கான் கலையரங்கத்தை பார்வையிடுவதற்கென ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி இஞ்ஞாயிறன்று அந்நகரில் ஒரு நாள் திருப்பயணத்தை மேற்கொள்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். வெனிஸ் நகரில் ஒரு நாள் மேய்ப்பு பணி சார்ந்த திருத்தூது பயணத்தை மேற்கொள்ளும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஞாயிறு காலை ஹெலிகாப்டரில் வெனிஸிலுள்ள கியூடேக்கா பெண்கள் சிறைச்சாலையின் உள்வளாகத்தில் சென்றிறங்குவார். முதலில் வெனிஸ் நகர முதுபெரும் தந்தை பிரான்சிஸ்கோ மொராக்லியா அவர்களாலும் இத்தாலிய அதிகாரிகளாலும் காலை 8 மணிக்கு வரவேற்கப்படும் திருத்தந்தை அதன்பின் அச்சிறைச்சாலை வளாகத்திலேயே ஏறத்தாழ 80 பெண்கைதிகளை சந்திக்க உள்ளார். அந்த சிறைச்சாலையின் கோவிலிலேயே அப்பகுதி கலைஞர்களை சந்தித்த பின் 60வது அனைத்துலக கலை கண்காட்சிக்குச் சென்று அங்குள்ள வத்திக்கான் கலையரங்கத்தை பார்வையிடுவார். என் சொந்த கண்களோடு என்று தலைப்பிடப்பட்டுள்ள இந்த கலையரங்கம் மனித உரிமைகள் மற்றும் வறியோருக்கென அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கலாச்சாரங்களிடையேயான உரையாடல்களை ஊக்குவிக்கும் நிகழ்வுகளில் புறக்கணிக்கப்படும் மக்களை குறித்து உலகின் கவனத்தை திருப்புவதை நோக்கமாக கொண்டு இந்த வத்திக்கான் கலையரங்கம் செயல்படுகிறது என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசின் கியூடேக்கா தீவிலிருந்து விசைப்படகு வழியாக புனித மேரி பசிலிக்கா வரும் திருத்தந்தை அங்கு இளையோரை சந்தித்து உரையாடுவார். அதன்பின் புனித மார்க்கு சதுக்கம் வரும் திருத்தந்தை இத்தாலிய நேரம் காலை 11 மணிக்கு விசுவாசிகளுக்கு திருப்பலி நிறைவேற்றிய பின் புனித மார்க்கு பசிலிக்காவில் அப்புனிதரின் திருப்பண்டத்தை தரிசித்து பின் புனித எலேனா தீவுக்கு விசைப்படகில் சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டரில் பிற்பகல் உள்ளூர் நேரம் 2:30 மணியளவில் வத்திக்கான் வந்தடைவார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.